ஆனால் பால் கப்பை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? நறுக்கி வேக வச்சுக்கிடுங்க. குக்கரில் நறுக்கி வேக வச்ச பிறகு இரண்டாம் தேங்காய் பால் எடுத்து ஊற்றி திருப்பியும் கொதிக்க கொதிக்க வைக்கணும். அதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதும் ஒரு கொதி வந்ததும் இரண்டு பச்சை மிளகாய், ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் நுணுக்கி போட்டுக்கிடுங்க. நுணுக்கியோ சதைச்சோ போட்டுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். கொஞ்சம் உடச்சி விட்டுக்கோங்க. உடச்சி விட்டதும் நல்லா கொஞ்சம் கூட கொதி வந்ததும் முதல் தேங்காய் பாலும் அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றி ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப கொதிக்க வேண்டாம். அப்புறம் தேங்காய் எண்ணெயில் நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெயில் கடுகு, நல்ல மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, நறுக்கின பூண்டு இஞ்சி சேர்த்து தாளிக்கணும். தாளித்ததும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் தாளிப்பு இருக்கட்டும். சின்ன வெங்காயத்தோட வாசனை வரட்டும். வந்த பிறகு அந்த பால் கப்பை மரவள்ளி கிழங்குல ஊற்றிக்க வேண்டியது தான். அவ்வளோதான், பால் கப்பை ரெடி. சுவையான பால் கப்பை நீங்களும் செஞ்சு பா பாருங்கள். கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Follow my page for more Kerala recipes. Thank you.